வந்தே மாதரம். இது வந்து மார்ச் 3, 2024 பேப்பர். நக்கீரன். இதில் பிரியங்காவும் ராகுலும் ஒத்த விரலை காட்டி யார்கிட்டயோ மிரட்டி, மூஞ்ச பார்த்தீங்கன்னாலே தெரியுது, ஏதோ நாட்டில் பயங்கரமான ஒரு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்க மாதிரியும், அதை மோடி அரசு தட்டி கேட்காத மாதிரியும் ரெண்டு பேரும் ஒத்த விரல, அதுவும் இடது கை ஒத்த ஆள் காட்டி விரலை காட்டி, என்னடா பிடுங்கிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், என்னடா பிடுங்குறீங்க, நாங்கள்லாம் எப்பேற்பட்ட குடும்பத்துலேருந்து வந்தவங்க, தியாகம் பண்ண குடும்பத்துலேருந்து வந்தவங்கடா நாங்கள், எங்கள் பாட்டி தியாகம் பண்ணாங்க, எங்கள் அப்பன் தியாகம் பண்ணாங்க, எல்லாரும் தியாகம் பண்ணாங்க. எப்படித்தான் இவங்க ரெண்டு பேரையும் இவனுங்க நம்ம மோடி வைராக்கள் தாக்கு பிடிச்சிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நான் என்ன தெரியும், 97ல் 45 வயசில் இன்ஸ்பெக்டர் வேலையை விட்டுட்டு இந்த ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு புலம்பிகிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு பேரும் இப்படி விரலை காட்டுறதை பார்த்தா எனக்கு என்ன கோவம் வரும் தெரியுமா? 2004 டிசம்பர் யார் ஆட்சி? மன்மோகன் சிங் ஆட்சி. மன்மோகன் சிங் ஆட்சி வச்சது யார்? சோனியா. ஏன் சந்திராசாமியை பிடிக்கல? சந்திராசாமி ஏன் பிடிக்கல? சந்திராசாமி தொடர்பு 2004ல் பேப்பரில் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. சந்திராசாமிக்கு தொடர்பு, ராஜீவ் படுகொலை நடத்த முடி, இங்கிலீஷ்லேயும் வருது. Lots of evidence against Chandrasamy, CBI probing Chandrasamy அப்படின்னு. இவங்க சந்திராசாமியை பற்றியே கவலைப்படல. இந்த ரெண்டு பேரும் அவங்க அம்மாவும் யாரும் கவலைப்படல. கார்கேவாக இருந்தாலும் சரி, கூர்கேவாக இருந்தாலும் சரி, ஒருத்தரும் கவலைப்படல. ஏன் கவலைப்படலைன்னு கேட்க மாட்டேங்கிறான் பிஜேபிக்காரன். அதுதான் மிகப்பெரிய கவலை. என்ன இப்படி ஒத்த விரலை காட்டுறீங்களே, ஏன்டி உங்கள் அப்பனை கொன்னது கொல்றதுக்கு பணம் கொடுத்த சந்திராசாமி தானே? 2022 வரைக்கும் ப்ரோ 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 பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அமிச்சான். மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, அந்த அம்மா விசாரின்னு க்ளோஸ் பண்ணுறாரு அவர். அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படல. யாரை பார்த்து இப்படி ஒத்த விரலை காட்டுறாங்கன்னு தெரியல, எதுக்கு காட்டுறாங்கன்னு தெரியல, ஏன் இந்த நாடு இது சகிச்சுக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த ரெண்டு ஜென்மத்தையும் எதற்காக இந்த நாடு சகிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல எனக்கு. ஜெய்ஹிந்த்.